அருகே டீ கடையில் வாங்கிய பருப்பு வடையில் எலி இருந்ததால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பர் கோவில் அருகே பாபு என்பவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக டீ கடை மற்றும் பலகார கடை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் குளித்தலை மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி, வயது முப்பத்தி மூன்று, இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகின்றார். காலை பனிரெண்டு மணி அளவில் ஒரு போண்டா மற்றும் ஒரு பருப்பு வடை வாங்கியுள்ளார். அதில் பருப்பு வடை பாதி சாப்பிட்டுவிட்டு பார்க்கையில் உள்ளே எலி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து கடை உரிமையாளர் பாபுவிடம் கேட்டபோது அது ஒன்றும் செய்யாது, சிறிய எலிதான் என்று கூறியுள்ளார். மேலும் இதனை தட்டி கேட்ட கார்த்தி உரிமையாளர் பாபுவிடம் முறையிட்ட போது கண்டும் காணாமல் அலட்சியத்துடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து உடனே சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். சமூக வலைத்தளத்தில் இது வைரலானதை அடுத்து குளித்தலை போலீசார் மற்றும் நகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அந்த கடையின் பொருட்களை கைப்பற்றி கடையை சீல் வைத்தனர். பாதிக்கப்பட்ட கார்த்திக் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார்.
குளித்தலை நான் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன். ஒரு பன்னெண்டு மணி போல் டீ குடிக்க வந்தேன். டீ குடிக்கும்போது ஒரு வடை ப வடை சாப்பிட்டேன். அதுக்குள்ளே எலி இருந்துச்சு, சுண்டெலி. நான் வந்து கேட்டேன், என்னங்க உள்ளுக்க எலி இருக்குது அப்படின்னு. அந்த கடைக்காரர் சொன்னார், பேர் பாபு, அந்த கடைக்காரர் பேர். நான் சொல்கிறேன், எலியை தூக்கி போட்டு போப்பா, ஒன்றும் ஆகாது அப்படின்னாரு. நான் வந்து நகராட்சி கால் பண்ணி வர சொல்லி கடை மூடியாச்சுங்க. நாங்கள் நான் இப்போ எனக்கு வந்து மயக்கம் வருது. இப்போ நான் ஜிஹெச் படுத்திருக்கேன் நான் வந்து. ஆ.